அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசையோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவனுடைய அம்சமான ஐஸ்வரேஸ்வரர் உடைய மகா மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வமானது வந்து பார்த்திங்கன்னா எம்பெருமான் ஈஸ்வரனுடைய அம்சம். அந்த தெய்வம் தான் சகல செல்வத்திற்குமான அதிபதி. செல்வத்திற்கு அதிபதி என்று சொன்னால் லட்சுமி குபேரன் என்று நினைப்பதெல்லாம் அவர்களை விட ஐஸ்வரேஸ்வரரை மிக மிக சக்தி வாய்ந்த செல்வ தனதானிய அதிபதி. அப்பேற்பட்ட அந்த ஐஸ்வரேஸ்வரருடைய இந்த மந்திரத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தின் மூலிமா ஏகப்பட்ட தொந்தரவுகளில், அதாவது பணம் தனம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மந்திரங்களை வந்து பிரயோகம் பண்ணலாம். இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுறது எந்த மாதிரின்றதை நான் வந்து சொல்கிறேன். எந்த முறைப்படி இந்த மந்திரத்தை நாம் ஃபாலோ பண்ணி ரெகுலராக அதை சொல்லிட்டு வரலான்றதை பார்க்கலாம். முதல்ல இது வந்து ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அப்படின்றது சுக்கிர ஹோரையில் தான் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஆரம்பிக்கணும். கம்பல்சரி கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சுக்கிர ஹோரை, சரிங்களா, அந்த ஹோரையில் தான் வந்து இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கக்கூடிய நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வளர்பிறையில் பிறையில் வரக்கூடிய நாளாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும், சரிங்களா. வளர்பிறையில் வரக்கூடிய நாளாக தான் பார்த்து இந்த முறையை ஆரம்பிக்கணும். அதாவது நிலாவானது வளரக்கூடிய அந்த நாள், சரிங்களா, மூன்றாம் பிறையிலிருந்து நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பூஜையை வந்து சுக்கிர ஹோரை பார்த்து அந்த ஹோரையில் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் வந்து வளர்பிறையில் ஆரம்பித்து இதை ரெகுலராக வந்து ஒரு 11 நாட்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்குது இந்த பூஜையானது. இந்த பூஜைக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்க ஐஸ்வரேஸ்வரருடைய திருவுருவப்படம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பூஜை செய்யும் பொழுது அவருக்கு படையலாக சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் வந்து படையல் வைக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளை நிற பூக்களை வந்து முழுக்க முழுக்க வெள்ளை நிற பூக்களால் அலங்கரிச்சுக்கணும். திசையானது வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவுருவப் படமானது கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்கும்படியாக வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை செய்யும் பொழுது மொத்தம் 5 விளக்கு வந்து நம்ம அந்த திருவுருவப் படத்துக்கு முன்னாடி 5 தீபம் வந்து போடுற மாதிரி இருக்கும். அது வந்து அகல் விளக்கில் தான் கண்டிப்பாக போடணும். அந்த அகல் விளக்கில் சுத்தமான எள்ளு எண்ணெய், சரிங்களா, நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கிட்டு அதில் திரியிட்டு இரட்டை திரியாக முறுக்கி அந்த விளக்கை போடுற மாதிரி இருக்கும். அதுபோல் போட்டுட்டு இந்த பூஜை வந்து கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை கரெக்டாக வந்து உரு எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் 333 உரு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? 333 உரு கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து கொடுக்கணும். இந்த பூஜையானது தொடர்ந்து அந்த 11 நாட்களும் இடைவிடாது செய்து வரும் பட்சத்தில் தனதான்யாதிபதியான அந்த ஐஸ்வர்யேஸ்வருடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும். எந்த விதமான பணதன தடங்கள் இருந்தாலும் சரி, பண வரவு இல்லாமல் இருந்தாலும் சரி, உழைப்பிற்கேற்ற ஊதியமே இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த தெய்வத்தோட அருளால் அந்த நிலைகள் வந்து முழுமையாக மாறும். இந்த பூஜையை கரெக்டாக இந்த 11 நாட்களுமே இடைவிடாது செய்யும்படியாகத்தான் இருக்கும். பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக ஏதேனும் இனிப்பு பதார்த்தம் கண்டிப்பாக வந்து வைக்கணும் படையலில். ஏன்னா இனிப்பு பதார்த்தம் வைப்பது ரொம்ப சிறப்பு. அதோடு வெற்றிலைப்பாக்கு பழம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வெற்றிலைப்பாக்கு தேங்காய் பழம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இந்த 11 நாட்களுமே கண்டிப்பாக இந்த முறைகள் எல்லாம் வந்து பின்பற்றணும். படையல்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே 11 நாட்கள் இந்த பூஜைக்கு நீங்கள் வைக்கும்படியாகத்தான் இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு கண்களை மூடி சொல்லும்படியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்களை மூடி சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர் அதிகம். இந்த மந்திரங்கள் உருவு கொடுக்கும் பொழுது எந்த ஒரு கவனச்சிதவும் ஏற்படாமல் மந்திரத்தை மட்டுமே முழுக்க முழுக்க மனதில் எண்ணி கூற வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய மனமானது அடங்கி ஒடுங்கி இருந்து ஒரு நிலைப்பாடோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா பலனானது நல்ல ஒரு பலனாக வந்து உங்களுக்கு அந்த இறைவன் அருளால் அமையும். இப்போ இதுக்கு உண்டான இந்த மந்திரத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இதை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை அதேபடி நீங்கள் வந்து சரிவர பின்பற்றி பாராயணம் செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வராய சிவரூபாய தனதான்யதிபதி மம வசமாகி நிற்க ஸ்வாஹா. இதுதாங்க இந்த மந்திரம். உருவானதை கொடுக்கும் பொழுது எந்த ஒரு கவனக்குறைவோடும் மன ஒருநிலைப்பாடு இல்லாமலும் கண்டிப்பாக வந்து உரு கொடுக்காதீங்க. ஏன்னா மந்திரத்திற்கு வந்து நம்ம ஒரு நோக்கத்தோடு சொன்னால் மட்டுமே அது வந்து நல்ல ஒரு பலனையானது வந்து கொடுக்கும். கவனச்சிதைவு ஏற்படாமல் இந்த மந்திரத்தை சரிவர 11 நாட்களும் கூறியபடி பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னாக்கா நற்பலன்களானது ஐஸ்வரேஸ்வரோடைய அருளால் நல்லபடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.